அப்துல்லா மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தபூக்குடைய யுத்தம் நடக்குது, ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு. இரவு நேரம் நான் எழும்பி பார்க்கிறேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெட்ல காண இல்லை, ரசூலுல்லாஹ் பெட்ல காண இல்லை. எங்கடா போயிட்டாங்கன்னு தேடி பார்த்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பக்கத்துல தான் அபூபக்கர் ரலியல்லாஹு தூங்குவாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தேடி பார்க்கிறேன், அவரும் இல்லை பெட்ல. இது எங்க ரெண்டு பேரும்? உமர் ரலியல்லாஹுடைய பெட்டை போய் பார்த்தேன், அவரும் இல்லை. இந்த நடுநிசி நேரம் மூணு பேரும் பெட்ல இல்ல அப்படின்னு நான் எழும்பி போனா கூடார தொங்கல்ல ஒரு வெளிச்சம் உண்டு. அந்த வெளிச்சத்தை நோக்கி நான் நடந்து போனேன். அங்க பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு கபரை வெட்டிட்டு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு ஒரு ஜனாசாவை கையில வச்சிட்டு இருக்கிறார். எனக்கு ஆச்சரியமாயிற்று, ரசூலுல்லாஹ் கபருக்கு இறங்குறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அஞ்சு பேர் கபருக்கு தான் இறங்கி இருக்கிறார்.